நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
கோடை விழாவை முன்னிட்டு 6வது நாள் நிகழ்வாக நாய்கள் கண்காட்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு வகையான வெளிநாட்டு உயர் ரக நாய்கள் கலந்து கொண்டன. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது சுற்றுலா தலமான கொடைக்கானல். வருடா வருடம் கோடை விழா சிறப்பாக நடைபெறும். இந்த வருடம் 61வது கோடை விழா தற்போது துவங்கி நடைபெற்று வருகிறது. கோடை விழாவின் முக்கிய நிகழ்வான 6வது நாளான நாய்கள் கண்காட்சி நடைபெற்றது. தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் இருந்து வீட்டில் வளர்க்கப்பட்ட செல்ல பிராணிகளாக வெளிநாட்டு உயரக நாய்கள் கொண்டு வரப்பட்டன. Doberman, Rottweiler, Lehrer Golden Retriever, Great Dane, German Shepherd, Labradoodle, Cockapoo, Siberian Husky உள்ளிட்ட பல்வேறு விதமான வெளிநாட்டு ரக நாய்களை அதன் உரிமையாளர்கள் அழைத்து வந்து போட்டியில் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்ற நாய்களுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது.